அதிகாரம் 2. உயிருள்ள இறைவனின் அருள் வார்த்தைகள் 22 தொடங்கி 40 முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்தீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம்மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட விழாவை இன்று அகில உலக திருஅவையோடு இணைந்து நாம் பெருமகிழ்வோடு கொண்டாடுகிறோம். உங்கள் அனைவருக்கும் விழா வாழ்த்துக்களை அன்போடும் மகிழ்வோடும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கு 5 சிறப்புகள் இருக்கின்றன. முதலாவது சிறப்பு நம் எல்லோருக்கும் தெரிந்தபடி இன்று ஆண்டவர் இயேசு கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இரண்டாவது சிறப்பு அன்னை மரியாவினுடைய தூய்மை சடங்கு நாள் இன்று. மூன்றாவது சிறப்பு இன்று ஆண்டவர் சிமியோனையும் அன்னாவையும் சந்தித்த நாள். நான்காவது சிறப்பு இன்று மெழுகுதிரி நாள். ஐந்தாவது சிறப்பு இன்று துறவற அர்ப்பண நாள். எனவே இன்றைய நாளுக்குரிய இந்த 5 சிறப்புகளையும் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். முதலாவது சிறப்பு ஆண்டவர் இயேசு கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். எதற்காக குழந்தை இயேசுவை கோவிலுக்கு கொண்டு சென்று ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள் என்ற கேள்வி நமக்கு எழலாம். அதற்கான பதிலை இன்றைய நற்செய்தி வாசகத்திலேயே புனித பவுல், புனித லூக்கா மிகவும் தெளிவாக நமக்கு சொல்கிறார். ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்று மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதப்பட்டுள்ளதால் அவர்கள் குழந்தை இயேசுவை கோவிலுக்கு கொண்டு சென்றார்கள் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். எதற்காக ஆண் தலைப்பேறுகளை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று நாம் கேட்கலாம். அதற்கான பதிலை விடுதலை பயண நூலிலே நாம் பார்க்கிறோம். அதற்கு ஒரு பெரிய பின்னணி இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலே 430 ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்தார்கள். ஆண்டவர் மோசேயை தேர்ந்தெடுத்து அவர்களை மீட்கும்படி அனுப்புகிறார். மோசே பார்வோன் மன்னனிடம் போய் மக்களை விடுவிக்குமாறு கேட்கிறார். ஆனால் பார்வோன் மனம் மாறவில்லை. இஸ்ரேல் மக்களை விடுவிக்க அவனுக்கு மனம் வரவில்லை. எனவே அவன் மோசேக்கு செவிசாய்க்காமல் அவர் சொல்வதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை.
உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார்? 10 பெருந்துன்பங்களை எகிப்தியர் மேல் அனுப்புகிறார். இந்த தலைமகன் அர்ப்பணம், தலைப்பேறு அர்ப்பணம் என்பது 10வது பெருந்துன்பத்தோடு சம்பந்தப்பட்டது. முதலில் ஆண்டவர் நைல் நதியில் இருக்கிற நீர் முழுவதையும் இரத்தமயமாக்குகிறார். இரண்டாவதாக எகிப்து நாடு முழுவதும் தவளைகளால் நிரம்பச் செய்கிறார். மூன்றாவதாக நாடு முழுவதையும் கொசுக்களால் ஆண்டவர் நிரப்புகிறார். அடுத்து ஈக்களால் நிரப்புகிறார். பிறகு கால்நடைகள் அனைத்தையும் கொன்று போடுகிறார். இஸ்ரேல் மக்களுடைய கால்நடைகளுக்கு எதுவுமே இல்லை, ஆனால் எகிப்திய கால்நடைகள் எல்லாமே செத்து போயின. அடுத்ததாக எகிப்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகளிலே கல்மழையை ஆண்டவர் பெய்யச் செய்கிறார். பிறகு எகிப்தியர் மேல் கொப்புளங்களை வரச் செய்கிறார். நாடு முழுவதும் வெட்டுக்கிளிகளை பரவச் செய்கிறார். 3 நாட்களாக எகிப்து நாடெங்கும் காரிருளை அனுப்புகிறார். இப்படி 9 பெருந்துன்பங்களை அனுப்புகிறார். இவை அனைத்தையும் அனுபவித்த பிறகும் பார்வோன் மன்னன் மனம் மாறவில்லை. இஸ்ரேல் மக்களை விடுவிக்க முடியாது என்று சொல்கிறான். உடனே ஆண்டவர் 10வது பெருந்துன்பமாக தலைமகன் சாவை முன்னறிவிக்கிறார். மோசேயை கூப்பிட்டு அவர் சொல்கிறார், நீங்கள் இஸ்ரேல் மக்களிடம் போய் சொல், இன்று இரவு நான் எகிப்து நாடெங்கும் கடக்கப் போகிறேன். எனவே இஸ்ரேல் மக்கள் நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஓர் ஆட்டுக்கிடாயை தேர்ந்தெடுங்கள். அதனை அடித்து அதனுடைய இரத்தத்தை உங்களுடைய வீட்டில் இருக்கிற கதவுகளின் நிலைகளிலே நீங்கள் பூசுங்கள். அதனுடைய இறைச்சியை நீங்கள் சமைத்து உண்ணுங்கள் என்று கட்டளையிடுகிறார். இஸ்ரேல் மக்களும் அன்று இரவு அவ்வாறே செய்கிறார்கள். ஆண்டவர் அன்று இரவு எகிப்திய வீதிகளிலே அவர் கடந்து செல்கிறார். எந்தெந்த வீடுகளிலெல்லாம் இரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீடுகளையெல்லாம் ஆண்டவர் விட்டுவிட்டார். இஸ்ரேல் மக்களுடைய வீடுகளை ஆண்டவர் விட்டுவிட்டார். இரத்தம் பூசப்படாத எகிப்திய வீடுகளில் இருந்த தலைமகன்கள் அனைவரையும் ஆண்டவர் கொன்று போட்டார். எகிப்திய மன்னன் பார்வோன் மன்னனுடைய தலைமகன் தொடங்கி எகிப்திய சிறையிலிருந்த ஒரு கைதியினுடைய தலைமகன் வரை அனைவரும் செத்து போயினர் என்று விவிலியம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, எகிப்திய வீடுகளிலே சாவு இல்லாத வீடு எதுவுமே இல்லை என்று விவிலியம் சொல்கிறது. எல்லா வீடுகளிலும் தலைமகன்கள் செத்து போனார்கள், எல்லா வீடுகளிலும் சாவு இருந்தது என்று விவிலியம் சொல்கிறது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய துன்பம் எகிப்தியர்களுக்கு. ஆனால் இஸ்ரேல் மக்களுடைய தலைமகன்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த பெருந்துன்பத்துக்கு பிறகுதான் பார்வோன் மன்னன் இஸ்ரேல் மக்களை அனுப்பிவிடுகிறான். மோசேயை கூப்பிட்டு, நீங்கள் தயவு செய்து எங்களுடைய நாட்டை விட்டு வெளியே போங்கள் என்று அனுப்பிவிடுகிறான். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், 10வது பெருந்துன்பமாக நான் இஸ்ரேல் மக்களையெல்லாம் காத்து எகிப்திய தலைமகன்களை எல்லாம் சாகடித்தேன். எனவே இஸ்ரேல் மக்களில் இருக்கிற தலைமகன்கள் அனைவரும் எனக்குரியவர்கள், எனக்கு சொந்தம் என்று சொன்னார். விடுதலை பயண நூல் 13வது அதிகாரம் முதல் 2 வசனங்களிலே ஆண்டவர் இவ்வாறு கட்டளையிடுகிறார். என்ன சொல்கிறார்? தலைப்பேறு அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய். இஸ்ரேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைப்பேரும் எனக்குரியவை என்று சொன்னார். இதனால்தான் யூதர்கள் இன்றும் அந்த வழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு பிறக்கக்கூடிய முதல் தலைப்பேரை, முதல் மகனை அவர்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள். அன்னை மரியாவுக்கு ஆண்டவர் இயேசு தலைமகன். எனவே இந்த திருச்சட்டத்தை நிறைவேற்றும் விதமாகத்தான் குழந்தை இயேசுவை அன்னை மரியாவும் சூசையப்பரும் ஆலயத்துக்கு கொண்டு சென்று அவர்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள் என்று பார்க்கிறோம். இது இன்றைய நாளுக்குரிய முதலாவது சிறப்பு. இன்றைய நாளின் இரண்டாவது சிறப்பு என்பது அன்னை மரியாவினுடைய தூய்மை சடங்கு நாள். இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய முதல் வசனத்திலேயே நாம் பார்க்கிறோம். அது இப்படித்தான் தொடங்குகிறது. மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்றிய நாள் வந்தபோது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தூய்மை சடங்கை யாருக்கு நிறைவேற்றினார்கள்? ஆண்டவர் இயேசுவுக்கா என்று சொன்னால் அது இல்லை. தூய்மை சடங்கு நிறைவேற்றப்பட்டது அன்னை மரியாவுக்கு. தூய்மை சடங்குக்காக புறா குஞ்சுகளை அல்லது புறாக்களை காணிக்கையாக கொடுத்தது அன்னை மரியாவுக்காக. அதற்கான விளக்கத்தை லேவியர் நூல் 12வது அதிகாரம் முழுவதும் நாம் பார்க்கிறோம். லேவியர் நூல் 12வது அதிகாரத்திற்கு தலைப்பே பேறுகால பெண்களை தூய்மைப்படுத்துதல் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே திருச்சட்டம் இவ்வாறு விளக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மோசேயிடம் இந்த கட்டளையை கொடுக்கிறார். ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தையை கருத்தரித்து பெற்றெடுத்தாள் என்றால் 7 நாட்கள் கழித்து 8வது நாள் அந்த குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும். அதற்கடுத்து 33 நாட்களுக்கு அந்த பெண் தூய தலத்திற்குள் வரலாகாது. அந்த 33 நாட்கள் கடந்த பிறகுதான் தூய தலத்திற்குள் வர வேண்டும் என்று மோசேக்கு அவர் கட்டளையிடுகிறார். அப்படி என்றால் முதலிலே 7 நாள், பிறகு 33 நாள், மொத்தம் 40 நாட்கள். ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்த பெண் 40 நாட்கள் கழித்து ஆலயத்துக்கு வர வேண்டும். இதுதான் சட்டம். ஒருவேளை பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அவர்கள் 80 நாட்களுக்கு கழித்து தான் ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று அந்த லேவியர் நூல் 12வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி 40 நாட்கள் அல்லது 80 நாட்கள் கழித்து வருகிற போது அந்த பெண் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் மோசேக்கு ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்ன செய்ய வேண்டும்? ஓராண்டு நிறைவுற்ற செம்மறியாட்டுக்குட்டியை எரிபலியாகவும் ஒரு காட்டுப்புறா அல்லது புறா குஞ்சை பாவம் போக்கும் பலியாகவும் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒருவேளை அந்த வீட்டிலே அவர்களுக்கு ஆட்டுக்குட்டியை கொண்டு வர வசதி இல்லை என்றால் 2 காட்டுப்புறாக்களை அல்லது 2 புறா குஞ்சுகளை கொண்டு வந்து ஒன்றை எரிபலியாகவும் ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் அவர்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு அவர்கள் தூய்மை சடங்குக்காக இந்த பலியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தூய்மை சடங்கை நிறைவேற்றத்தான் அன்னை மரியா இன்று ஆலயத்துக்கு வருவதை நாம் நினைவு கூறுகிறோம். நீங்கள் டிசம்பர் 25 பிப்ரவரி 2 வரைக்கும் நம்ம காலண்டரில் எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இன்று 40வது நாள். திருஅவை சிறப்பாக அந்த நாளை இன்று நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறது. எனவே அன்னை மரியாவுக்கு தூய்மை சடங்கை நிறைவேற்ற இன்று அவர்கள் வருகிறார்கள். அன்னை மரியாவினுடைய குடும்பம் திருக்குடும்பம் கொஞ்சம் வசதி இல்லாத குடும்பம் தான். அதனால் அவர்கள் ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து எரிபலியாக செலுத்தவில்லை. காட்டு புறாக்களை கொண்டு வந்து ஒன்று எரிபலியாக ஒன்று பாவம் போக்கும் பலியாக அவர்கள் அர்ப்பணித்தார்கள் என்று லூக்கா மிகவும் அருமையாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பதிவு செய்திருக்கிறார். எனவே இது இரண்டாவது சிறப்பு, அன்னை மரியாவினுடைய தூய்மை சடங்கு நிறைவேற்றப்பட்ட நாள் இன்று. இன்றைய நாளுக்குரிய மூன்றாவது சிறப்பு, ஆண்டவர் சிமியோனையும் அன்னாவையும் சந்தித்த நாள் இன்று. சிமியோனும் அன்னாவும் தூய ஆவியினுடைய தூண்டுதலை பெற்றவர்கள். அவர்கள் அல்லும் பகலும் ஆலயத்திலேயே இருந்து பணி செய்தவர்கள். தூய ஆவியாரின் தூண்டுதலால் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருந்தது. மெசியாவின் வருகையை கண்களால் காணாமல் அவர்கள் இறந்து போக மாட்டார்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. எனவே இந்த ஆண்டவர் இயேசு கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட வந்த அந்த நாளிலே அவர்களும் தூய ஆவியால் தூண்டப்பட்டு ஆலயத்துக்கு வந்திருந்தார்கள். ஆனால் மெசியாவை பற்றி அவர்களுக்கு தெரியாது. மெசியாவுக்காக அவர்கள் காத்திருந்தார்கள். ஆனால் எது மெசியா குழந்தை என்று அவர்களுக்கு தெரியாது. எருசலேம் ஆலயத்திலே ஒரு நாளைக்கு ஏராளமான குழந்தைகளை கொண்டு வருவார்கள். திருச்சட்டத்தை நிறைவேற்ற அவர்கள் எருசலேம் ஆலயத்துக்கு தான் வர வேண்டும். யூதர்களுக்கு ஆலயம் என்றால் அது எருசலேமில் இருக்கிற ஆலயம் மட்டும்தான். மற்ற இடங்களில் இருப்பது எல்லாம் தொழுகை கூடம், ஆலயம் கிடையாது. எனவே திருச்சட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமென்றால், அவர்கள் பலி கொடுக்க வேண்டுமென்றால் எருசலேம் ஆலயத்துக்கு தான் வர வேண்டும். எனவே குழந்தையை அர்ப்பணிக்க நாள்தோறும் ஏராளமான குழந்தைகளை அவர்கள் எருசலேம் ஆலயத்துக்கு கொண்டு வருவார்கள். இதிலே சிமியோனும் அன்னாவும் எப்படி குழந்தை இயேசுவை கண்டு கொண்டார்கள் என்பது வியப்புதான். ஆனால் இறையியலாளர்கள் சொல்கிறார்கள், சிமியோனும் அன்னாவும் குழந்தை இயேசுவை கண்டுகொள்ளவில்லை, மாறாக குழந்தை இயேசுதான் சிமியோனையும் அன்னாவையும் கண்டுகொண்டார் என்று. அவர்களுக்கு ஏற்கனவே வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது, மெசியாவை காணாமல் இறக்க மாட்டார்கள் என்று. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக ஆண்டவர் இயேசுதான் அவர்களை கண்டுகொண்டு வாக்குறுதியை நிறைவேற்றினார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கதையின் மூலமாக இதனை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு நிலக்கரி சுரங்கம். நிலக்கரி சுரங்கத்தில் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வேலை செய்தார்கள். ஒரு சாயங்கால நேரம், வேலை முடிக்கிற நேரம், ஒரு சின்ன பையன் அந்த நிலக்கரி சுரங்கத்தினுடைய வாசலில் போய் நின்றுக்கிட்டு இருந்தான். வேலை முடிஞ்சு தொழிலாளிகள் எல்லாம் வெளியே வந்தாங்க. அதில் வந்த ஒரு நபர் இந்த சிறு பையனிடம் கேட்டார், எதற்காக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி. உடனே அந்த சின்ன பையன் சொன்னான், என்னோடய அப்பா உள்ளே தான் வேலை பார்க்குறாரு, என்னுடைய அப்பாவை பார்க்கணும், அவரோட போகணும், அதனால தான் நான் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த நபர் சொன்னார், 500க்கும் மேலே இங்கே தொழிலாளிகள் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரே யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, எல்லாருமே ஒரே மாதிரி பாதுகாப்புக்காக ஹெல்மெட் போட்டிருப்பாங்க, மாஸ்க் போட்டிருப்பாங்க, சுரங்கத்திலிருந்து வர்றதுனால எல்லாருமே கறி பிடிச்சி போய் தான் வருவாங்க, எல்லாருடைய முகமும் கரியால் தான் இருக்கும், நீ எப்படி உன்னுடைய அப்பாவை கண்டுபிடிப்பாய் அப்படின்னு சொல்லி கேட்குறார். உடனே அந்த சின்ன பையன் சொல்கிறான், நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது, இவ்வளவு கூட்டத்தில் எங்கள் அப்பாவை நான் கண்டுபிடிப்பது கஷ்டம்தான், ஆனால் நான் இங்கே நின்று கொண்டிருந்தால் என் அப்பா என்னை கண்டுபிடித்து விடுவார், அவர் என்னிடம் வந்து என்னை அழைத்து கொண்டு போவார் அப்படின்னு சொன்னார். இதுதான் இந்த சிமியோனும் அன்னாவுக்கும் நடந்தது. ஆலயத்திலே சிமியோனும் அன்னாவும் இருந்தார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களை கண்டுகொண்டார். அன்னை மரியா குழந்தை இயேசுவை சிமியோனின் கைகளிலே கொடுத்தார். சிமியோனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேறியது என்று இறையியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். எனவே இன்றைக்குரிய மூன்றாவது சிறப்பு சிமியோனையும் அன்னாவையும் ஆண்டவர் சந்தித்த நாள். நான்காவதாக இன்றைக்குரிய சிறப்பு என்னவென்றால், இன்று மெழுகுதிரி திருநாள். இன்றைய திருப்பலி முன்னுரையிலேயே சொன்னார்கள், 4ஆம் நூற்றாண்டிலிருந்தே இந்த ஆண்டவர் இயேசு கோவிலில் அர்ப்பணிக்கப்பட்ட விழாவை திரு அவையிலே கொண்டாடி வருகிறார்கள் என்று. முதலிலே சாதாரணமாக திருப்பலியிலே மற்ற விழாக்களைப் போலத்தான் கொண்டாடி வந்தார்கள். ஆனால் கிபி 8வது நூற்றாண்டிலே திருத்தந்தையாக இருந்த முதலாம் செர்கியூஸ் என்பவர் திருவழிபாட்டிலே பல மாற்றங்களை கொண்டு வந்தார். அவர்தான் இந்த மாற்றத்தையும் கொண்டு வந்தார். பிப்ரவரி 2ஆம் தேதி ஆண்டவர் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட விழாவை கொண்டாடுகிற போது அனைவரும் மெழுகுதிரி பவனியோடு தான் நாம் திருப்பலியை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர் கட்டளையிட்டார். எனவே கிபி 8ஆம் நூற்றாண்டிலிருந்து இந்த பழக்கம் நமது திருஅவையிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் இன்று அகில உலக திருஅவையோடு இணைந்து நாமும் மெழுகுதிரி பவனியோடு இன்றைய திருப்பலியை ஆரம்பித்தோம். எதற்காக மெழுகுதிரி பவனி?
மெழுகுதிரி என்பது அர்ப்பணத்தினுடைய அடையாளம். அது மற்றவர்களுக்கு ஒளியை கொடுப்பதற்காக தன்னையே கரைத்து தன்னை முழுவதும் அர்ப்பணம் செய்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய அர்ப்பணத்தை அது அடையாளப்படுத்துவதாக இருக்கிறது. எனவேதான் திருத்தந்தை முதலாம் செர்கியூஸ் அவர்கள் மெழுகுதிரி பவனியோடு இதனை ஆரம்பிக்க வேண்டும், இன்றைய நாள் மெழுகுதிரி திருநாள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று அவர் கட்டளையிட்டார். அதன்படி இன்றைக்கு நாம் மெழுகுதிரி திருநாளையும் கொண்டாடுகிறோம். இன்றைய நாளுக்குரிய கடைசி சிறப்பு, ஐந்தாவது சிறப்பு என்னவென்றால், இன்று துறவற அர்ப்பண நாள். மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள் 1997ஆம் ஆண்டு திருஅவைக்கு ஒரு கட்டளையை பிறப்பித்தார். என்ன கட்டளை? பிப்ரவரி 2ஆம் தேதி ஆண்டவர் இயேசுவினுடைய கோவிலில் அர்ப்பணிக்கப்பட்ட விழாவை நாம் கொண்டாடுகிற போது அந்த நாளை துறவற அர்ப்பண நாளாக நாம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னார். எப்படி ஆண்டவர் இயேசு கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டாரோ அதுபோல இந்த உலகிலே ஏராளமான துறவற அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டு அவருடைய பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று துறவரத்தார்களை நாம் நினைவு கூற வேண்டும். இது துறவற அர்ப்பண நாள் என்று அவர் சொன்னார். அந்த வகையிலே இன்று துறவிகளுக்காக அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், அருள் சகோதரர்கள் இவர்களுக்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியம் என எதை சுட்டி காட்டுகிறார்? இறை அழைத்தல் பெருக வேண்டும் என்று நீங்கள் மன்றாடுங்கள் என்று சுட்டி காட்டுகிறார். துறவற அர்ப்பண நாளை கொண்டாடுகிற நாம் இறை அழைத்தல் பெருக வேண்டும் என்று நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அன்னை மரியாவும் சூசையப்பரும் தங்களுடைய மகனை ஆண்டவர் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்தார்கள். அதுபோல உங்கள் குடும்பங்களில் இருக்கிற குழந்தைகளை நீங்கள் ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய பணிக்கென்று மனமுவந்து அர்ப்பணிக்க முன்வர வேண்டும். இதுதான் ஆண்டவர் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய அழகான செய்தி. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று ஆண்டவர் சொன்னார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சொன்னார். ஆனால் அந்த வார்த்தை இன்றும் உண்மையாகத்தான் இருக்கிறது. இன்று இறையாட்சி பணியை செய்ய வேலை அதிகமாக இருக்கிறது, ஆனால் பணியாளர்கள் குறைவாக இருக்கிறார்கள். அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. எனவே நமது ஊரிலே இன்னும் அதிகமாக ஏராளமான அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் உருவாக வேண்டும். அதற்காக உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்க முன்வர வேண்டும். அதனை நான் உங்களிடம் சொல்லி இந்த மறையுரையை முடிக்கிறேன். அன்பு மக்களே, நமது குழந்தைகளை ஆண்டவருக்கென அர்ப்பணிப்போம். ஆண்டவர் இயேசு கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாளில் நமது குழந்தைகளை, நமது குடும்பங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.